Welcome guys. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலகு 5 நேற்று பார்த்தது தான், அதோட கண்டினியூட்டி தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? என்ன அப்படின்னா வாசித்தல் புரிந்து கொள்ளுதல் திறன். ஃபஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம், ஒரு பத்தி கொடுத்துருவாங்க. அந்த பத்தியிலிருந்து என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுலேயே அந்த ஆவணங்கள் ஊடகங்கள் எல்லாமே வந்து வந்துடும். இப்போ ரெண்டாவது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உவமை தொடரோட பொருளறிதல் தான் பார்க்க போகிறோம். உவமை தொடர் அப்படின்னா ஏற்கனவே Part-1 videos வந்து போட்டுட்டேன், பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? இன்றைக்கி என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா Part-2ல் ஒரு 50 questions old general Tamil base பண்ணி இந்த Previous Year Questions வந்து இருக்கும். சரியா? இப்போ Previous Year Questions பார்க்கலாமா? நான் கொஷின்ஸ் சொல்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 120 கொஷின்ஸ் 150 கொஷின்ஸ் தான் இருக்கும். இது படித்தாலே நீங்கள் போதும். சரிங்களா? ஸ்கூல் புக்கில் கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க. 8த்லேயும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு புக்கில் 10த்லேயும் கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் படித்தா பத்தாது. இந்த கொஷின்ஸையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரிப்பீட்டடாக வந்து நோட் போட்டு எழுதி ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு பிழையான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பிழையான இணை என்னன்னு பார்க்கலாமா? கல்லில் நார் உரித்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? கல்லில் நார் உரிக்கிறதுன்றது ஒரு இயலாத செயல். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஆராய்ந்து பாராமல், கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி, லைட்டாக மேட்ச் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கிடையாது. கல்லில் நார் உரித்தல்னா என்ன? கல்லை நார் உரிக்கிறதுன்றது முடியவே முடியாது. ஆனால் இங்கே வந்து ஆராய்ந்து பாராமல் கொடுத்துருக்காங்க, தப்பு. அவங்களுக்கு நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா பிழையான தொடர் என்ன, அதை மட்டும் எடுத்து எழுதுங்கன்னா நம்மளை வந்து கேட்டிருக்காங்க. சரியா? அப்போ கல்லில் நார் உரித்தல் அப்படின்னா ஆராய்ந்து பாராமல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் தப்பு. ஆயிரங்காலத்து பயிர்னு என்ன சொல்லுவாங்க? நீண்ட காலமாக வந்து இருக்கிறது, அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்வாங்க. காணல் நீர் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இல்லாத பயிரும், அது பேர் தான் என்ன அப்படின்னா காணல் நீர். அடுத்தது கம்பி நீட்டுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரைந்து வெளியேறுதல். கம்பி நீட்டுதல்னா விரைந்து வந்து வெளியே போகிறது. சரியா? அடுத்தது பாருங்க, பின்வரும் உவமையின் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னு என்ன வரும் பாருங்க. எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா யார் எதை சொன்னாலும் அப்படியே கேட்டு வந்து நடக்கிறவங்க தான் யார் அப்படின்னா எடுப்பார் கைப்பிள்ளை. எடுப்பார் கைப்பிள்ளைன்னா யாரு? யார் எதை சொன்னாலும் அப்படியே கேட்டு நடக்கிறவங்க தான் எடுப்பார் கைப்பிள்ளை. அடுத்தது நிலம் போல தொடர்ந்தான், இது எவ்வகை தொடர் அப்படின்னு கேட்குறாங்க. நிலம் போல தொடர்ந்தான் அப்படின்னா இது வந்து உரு உவமை. சரிங்களா? நிலம் போல தொடர்ந்தான் அப்படின்னா இது வந்து உரு உவமை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நெல்லிக்காய் மூட்டை கொட்டினார் போல அப்படின்னா நெல்லிக்காய் மூட்டையை எல்லாரும் சேர்ந்து வந்து பிடிக்கணும். ஒருத்தவங்க வந்து பிடிக்கலாம் கூட நெல்லிக்காய் மூட்டை வந்து கொட்டிடும். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை இல்லை அப்படின்னா சேர்ந்து பிடிக்கல அப்படின்னா நெல்லிக்காய் மூட்டை வந்து கொட்டி போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பசுமரத்தாணி போல. பசுமரத்தாணி போலனா என்ன? எளிதில் மனதில் பதியும். பசுமரத்தாணி போல எளிதில் மனதில் பதியும். அடுத்தது மலைமுகம் காண பயிர் போல அப்படின்னா என்னது?
நம்ம மழை பெய்யல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம கண்டிப்பாக வந்து வருந்துவோம். அந்த பயிர் விளைச்சிருக்கோம், மழை பெய்யல அப்படின்னா கண்டிப்பாக வந்து வருவோம். அதான் மலைமுகம் காண பயிர் போல இந்த உவமை தொடர் விளக்கும் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்ன வரும்? வருந்துதல். அடுத்தது விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா, விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா பயனற்ற செயலை தான் என்ன சொல்லுவாங்கன்னா விழலுக்கு இறைத்த நீர் போல. அடுத்தது உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. மடை திறந்த வெள்ளம் போல் உவமையால் விளக்கப்பெறும் பொருள் தடையின்றி மிகுதியாக. தடையின்றி மிகுதியாக. உள்ளங்கனி நெல்லிக்கனி போல அப்படின்னா இதுக்கு பொருத்தமான பொருள் என்ன வரும்? வெளிப்படைத்தன்மை. உள்ளங்கையில் நெல்லிக்கனி இருக்குன்னா அப்படின்னா என்னது? வெளிப்படைத்தன்மை, வெளிப்படையாக வந்து சொல்கிறாங்க. சிலை மேல் எழுத்து போல அப்படின்னா சிலை மேலே நம்ம எழுதணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை என்ன பண்ணும்? எந்த காலத்துக்கும் நிலைத்து வந்து நிற்கும். சிலை மேல் எழுத்து போல இந்த பழமொழிக்கு என்ன பொருள்? நிலைத்து நிற்கும். அடுத்தது வளவன் கிணற்று தவளை போல வாழ்ந்தான். வளவன் குறுகிய அறிவுடையவனாக வாழ்ந்தான். வளவன் என்ன பண்றான்? கிணற்று தவளை போல வாழ்ந்தான். இதுக்கு பொருத்தமான பொருள் என்னன்னு கேட்குறாங்க. அப்ப குறுகிய அறிவுடையவனாக வாழ்ந்தான். தவளைக்கு கம்மியான அறிவு இருக்காது, அதை தான் இங்க வந்து சொல்றாங்க. வளவன் குறுகிய அறிவுடையவனாக வாழ்ந்தான். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். பாரியின் பரம்பு மலையின் புகழ் குன்றின் மேலிட்ட விளக்கு போல் பரவியது. குன்றின் மேலிட்ட விளக்கு போல்னா என்ன? அவங்களோட புகழ் வந்து பரவுறது, ஓங்கி ஒலிக்கிறத தான் வந்து சொல்லுவாங்க. அப்ப பரம்பு மலையின் புகழ் ஓங்கியது. இப்ப பரம்பு மலையோட புகழ் வந்து ஓங்கியது அப்படின்னு நம்ம எழுதுறோம். நெக்ஸ்ட் வஞ்சகன் முதலை கண்ணீர் வடித்தான் அப்படின்னா முதலை கண்ணீர்னா என்ன சொல்லுவோம்? பொய் அழுகை. முதலை கண்ணீர்னா என்ன? பொய் அழுகை, பொய்யான நட்பு, தீமை தரக்கூடிய கண்ணீர். பொய் அழுகை, பொய்யான நட்பு, தீமை தரக்கூடிய கண்ணீர். சரியா? உடலும் உயிரும் போல அப்படின்னு என்ன வரும்? உடலும் உயிரும் போலனா நம்ம ஒற்றுமையை தான் சொல்லுவோம். உடலும் உயிரும் போலன்னு என்ன சொல்லுவோம்? ஒற்றுமை. அடுத்தது தீயொழுக்கம் காணல் நீர் போன்றது. காணல் நீர்னா என்ன? தீயொழுக்கம் காணல் நீர் போன்றதுன்னு சொல்லியிருக்காங்க. காணல் நீர்னா என்ன நம்ம பார்த்தோம்? இருப்பது போல் இருக்கும், ஆனா இருக்காது. அதுதான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? காணல் நீர். அடுத்தது அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல அமைந்துள்ளது. என்னது? தெளிவான சீரான பேச்சு. அறிஞர் அண்ணாவோட மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல் அமைந்திருந்தது அப்படின்னா தெளிவான சீரான பேச்சு. நெக்ஸ்ட் வேப்புரை தோல், சாரி வேய்ப்புரை தோல் என ஓமை தொடரோட பொருள் மூங்கில் போன்ற தோல். வேய்ப்புரைன்னா என்ன அப்படின்னா மூங்கில் போன்ற தோல் வந்து நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட் தாயொப்ப பேசும் மகள் என்ற ஓமை தொடருக்கு பொருள் என்ன? தாயை போன்று பேசுதல். தாயொப்ப பேசுறது அப்படின்னா தாயை போல அவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட் மலைமுகம் காண பயிர் போல உவமைக்கு பொருத்தமான சொல் என்ன அப்படின்னா மழை வரலின்னு என்ன ஆகும்? வறட்சி ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த பயிரெலாம் வாட்டம் துன்பம் வந்து அடைஞ்சிரும். அதுதான் இங்கே வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இவ்வுவமைக்கு பொருத்தமான பொருள் என்ன? நம்ம நினைச்ச ஒன்று, பிடித்த செயல் ஒன்று, எதிர்பாராமல் நடக்கிறது, அதுதான் பாலில் பழம் நழுவி விழுந்தது போல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னது? நம்ம நினைப்போம், அது வந்து எதிர்பாராமல் கண்டிப்பாக நடக்கிறது தான் என்ன சொல்லுவாங்கன்னா நினைத்த ஒன்று பிடித்த செயல் எதிர்பாராமல் நடப்பது. நெக்ஸ்ட்டு, கொக்கொக்க கூம்பும் பருவத்து இவ்வுவமையால் விளக்கப்படும் பொருள் என்ன அப்படின்னா காலமறிந்து விரைந்து செயல்படுதல். காலமறிந்து விரைந்து செயல்படுதல் என்ன? கொக்கொக்க கூம்பும் பருவத்து. சரிங்களா? சீக்கிரமாக காலமறிஞ்சு வேகமாக வந்து செயல்படணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, ஓம உருபு பயின்று வராத தொடர். ஓம உருபுனா என்ன? போல, போன்ற, அன்னமான, ஒப்ப, உரலெல்லாம் தான் என்ன சொல்லுவோம்? ஓம உருபுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதில் பாருங்க, முழவு உர, உர வந்து வந்துருச்சு. தாய் போல, இதில் வந்து போல வந்து வந்துருச்சு. ஓகேவா? மானமருளும் இதில் மட்டும் வரல, வேய்ப்புரை தோல். சரிங்களா? இப்போ ஓம உருபு பயின்று வராத தொடர் என்ன அப்படின்னா மான் மருளும். நெக்ஸ்ட், ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகெல்லாம் பேரறிவாளன் திரு அடிக்கோடிட்ட உவமைக்கு பொருள் தருக. ஊர் நீர் நிறைதல் போல அப்படின்றதான் வந்து கீழே வந்து ஒரு ஆன்சரா. நெக்ஸ்ட்டு, அத்தி பூத்தார் போலனா அதெல்லாம் ஒரு அரிய வகை செயல். அடுத்தது உயிரும் உடம்பும் போல அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஒற்றுமையை வந்து சொல்லுவோம். ஆற்றில் கரைத்த புலி அப்படின்னா ஆற்றில் புளியை கரைச்சா நமக்கு ஒரு பயனும் இல்லை. இடி விழுந்த மரம் போல அப்படின்னா வேதனை தான். அந்த மரத்தில் இடி விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? வேதனை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? நெக்ஸ்ட்டு, காத்திருந்து ஏமாந்து போவதுனா என்ன அப்படின்னா இலவு காத்து கிளி போல. நம்ம ரொம்ப வருஷமா ஓகே இது கிடைக்கும் அப்படின்னு நினச்சிருப்போம், ஆனால் அது வந்து நம்ம ஏமாந்து போயிட்டோம். அதான் இலவு காத்த கிளி போலனா என்ன? காத்திருந்துட்டு இது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிருப்போம், ஆனால் அது கிடைக்காம போயிடும். அதான் காத்திருந்துட்டு ஏமாந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பூவோடு சேர்ந்த நார் போல ஊமை உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னா உயர்வு. பூவோடு சேர்ந்து நார் போல அப்படின்னு சொல்லிட்டு ஊமை உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னா உயர்வு. தாமரை இலை தண்ணீர் போல ஓமை உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னா பற்றின்மை. தாமரை இலை தண்ணீர் போல ஓமை உணர்த்தும் பொருள் என்ன? பற்றின்மை. கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுத்தது போல என்னும் ஓமை உணர்த்தும் பொருள் யாது? கிளியை வளர்த்து பூனை கையில கொடுத்தது அப்படின்னா என்னது? துன்பம். சரியா? கிளியை வளர்த்து பூனை கையில கொடுக்கறது அப்படின்றது துன்பத்துல வந்து வரும். கடலில் கரைத்த பெருங்காயம் போல அப்படின்னா கடல்ல பெருங்காயம் கலச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது வந்து வீணாகிறதா. அந்த பகிர்தலோ களத்தலோ ஏமாறலோ வந்தது படித்தாலே நம்ம என்ன பண்ணிடலாம்? ஆன்சர் கெஸ் பண்ணி போட்டுடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, நாய்க்கால் சிறுவிரல் போல நன்கரையாயினும் ஈக்கால் துணையினும் உதவாதான் நட்பினும் சொல்லி நம்ம படிச்சிருப்போமா? நாலடியாரில் சமண முனிவர்கள் ஃபர்ஸ்ட் பாட்டு பழைய புக்கில் கொடுத்துருப்பாங்க. நாயோட கால் விரல்கள் எப்படி நெருங்கி இருக்குமோ அது கூட நம்ம நெருங்கி பழகிறவங்களோட நட்பு வந்து தீயவை தான். ஆனால் நம்ம வாய்க்காலில் போகிற தண்ணீர் எப்படி நெடு தூரத்துக்கு போகுதோ அதே மாதிரி நம்ம நல்லவங்களோட நட்பு வந்து கொண்டிருக்கணும். அதுதான் வந்து அவங்க என்றைக்குமே ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் இந்த பாட்டில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் நாய்க்கால் சிறுவிரல் போல நன்கரிய நாயினும். ஓகேவா? பக்கத்துலேயே நெருங்கியிருப்பாங்க, அவங்க வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, அதை தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ உதவ மாட்டார். நெக்ஸ்ட்டு பற்றுக்கோடற்ற, இதோட பொருள் என்ன அப்படின்னா அடியற்ற மரம். பற்றுக்கோடற்ற அப்படின்னா என்ன வரும்? அடியற்ற மரம். அடுத்தது உவமைக்கேற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா தெளிதல். உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்ன வரும்? தெளிதல். இலவு காத்த கிளி போல அப்படின்னா நமக்கு ஏமாற்றம் தான். இலவு காத்த கிளி போலன்னா என்ன? ஏமாற்றம். உலக நிலைகளை அறியாதிருக்கிறது கிணற்று தவளை போல. உலக நிலைகளை அறியாதிருக்கிறது என்ன சொல்லுவோம்? கிணற்று தவளை போல. கொக்கொக்க கோம்பும் பருவத்தை அப்படின்னா நமக்கு ஏற்ற காலம் வரை வரைக்கும் காத்திருக்கிறத என்ன சொல்லுவாங்கன்னா கொக்கொக்க கூம்பும் பருவத்து. சரியா? நெக்ஸ்ட்டு சரியான உவமையை தான் தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. வேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்ந்த மாடு கம்மங்கொலையில் மேய்ந்தார் போல. சரிங்களா? காய்ந்த மாடு கம்மங்கொலையில் மேய்தார் போல. வேகம்னா இதை வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட்டு மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல் போல அப்படின்னா என்ற உவமையோட பொருள் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ அரிய செயல். மரப்பாவை நாணல் உயிர் மருட்டல் போல அப்படின்னா அரிய செயல். உலக நிலைகளை அறியாதிருத்தல் அப்படின்னா கிணற்று தவளை போல. உலக நிலைகளை நீங்க அறியலை அப்படின்னா அது என்ன மாதிரி? கிணற்று தவளை போல தான். சரியா? கனி இருக்க காய் விரும்பியது போல அப்படின்னா அறியாமை. கனி இருக்க காய் விரும்பியது போலன்னா என்ன வரும்? அறியாமை. நில்லா உலகம் புல்லிய நெறித்தே போல். உவமையால் விளக்கப்பெறும் பொருள் என்ன அப்படின்னா நில்லா உலகம் புல்லிய நெறித்த போல் அப்படின்னா அதுக்கு வந்து நிலையாமை. சரியா? நிலையாமை. நீருக்குள் பாசி போல பொருத்தமான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. அறிவழகனும் தமிழ்ச்செல்வனும் உற்ற நண்பர்கள். அறிவழகனும் தமிழ்ச்செல்வனும் என்ன? உற்ற நண்பர்கள். காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல என்ற உவமைக்கு ஏற்ற தொடர் என்ன அப்படின்னா நான் கடின உழைப்பினை மேற்கொண்டாலும் மணியினை போல் உயர முடியவில்லை. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னதான் பண்ணாலும் என்னால் வந்து உயர்ந்து வர முடியல. அதுதான் என்ன அப்படின்னா காண மயிலிடை அது கண்டு ஆடும் வான்குழி போல. சரியா? நெக்ஸ்ட் உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். ஊமை கண்ட கனவு போல அப்படின்னா தவிப்பு கூற இயலாமை. சரிங்களா? நமக்கு கண்ட கனவை சொல்ல முடிய அந்த தவிப்பு இருக்குல்ல, அதை தான் வந்து சொல்றாங்க. இலைமறை காய் போல அப்படின்னா அது என்ன? மறைப்பொருள். இலைமறை காய் போலன்னா என்ன வரும்? மறைப்பொருளை வந்து வரும். இன்ப மிகுதி உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. என்ன வரும்? பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. நெக்ஸ்ட் அண்டை கற்க போய் தண்டனையும் இழந்தார் போல அப்படின்னா அன்னடை கற்க போய் தன்னடையும் இழந்தார் போல. ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் என்ன? இழப்பு தான். சரிங்களா? அந்நடை கற்க போய் தன்னடையும் வந்து இழந்துட்டீங்க அப்படின்னா அது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? இழப்பை தான் வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட், சிதறிய முத்து போல ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் நிலை இல்லாதது. முத்து சிதறிச்சு அப்படின்னா அது வந்து நிலை இல்லாதது தான். நெக்ஸ்ட், விழலுக்கிறைத்த நீர் போல அப்படின்னா பயனற்று போதல தான் நம்ம என்ன சொல்லுவோம்? விழலுக்கிரைத்த நீர் போல. பசுமரத்தாணினா எளிதில் மனதில் பதிஞ்சதை தான் நம்ம பசுமரத்தாணின்னு சொல்லி சொல்லுவோம். பகல்வனை கண்ட பனி போல ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் அப்படின்னா துன்பம் நீக்கிறது. பகைவனை கண்ட பனி போல ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் என்ன அப்படின்னா துன்பம் நீக்குதல். ஓகேவா? ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உவமை தொடரோட பொருளறிதல் வந்து பார்த்தாச்சு. Part-1 வந்து போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அலகு 6, அலகு 7 போட்டிருக்கேன், அலகு 6 போட்டிருக்கேன், அலகு 5. ஓகேவா? இன்னும் ஒரு டாபிக் பழமொழி எறிதல் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு டாபிக் அலகு 5மே நமக்கு வந்து முடிஞ்சிடும். அடுத்து நம்ம அலகு 4க்கு வந்து போயிடலாம். சரிங்களா? வீடியோஸ் வேணும் அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.